Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத தம்ப்நெயிலில் பார்த்துருந்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக அற்புதமான நாள். அப்படி என்ன நாளை நாள் அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஏழாம் நாள். கிழமை நாளை நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு வரமான செவ்வாய்க்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன வரமான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய செவ்வாய்க்கிழமை நவராத்திரி இருக்குல்ல, அதனுடைய முதல் நாளுங்க. நாளை நாள் அம்பிகையை என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த நெய்வேத்தியம் வைக்கணும், எந்த நிற ஆடை அணியணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது வரைக்கும் நவராத்திரி வழிபாடு நான் செய்ததில்லை அப்படிங்கிறவங்க கூட இந்த வீடியோ பாருங்கள். வீட்டில் கொலு வைக்காமையே வீட்டு பூஜரையில் தெய்வத்தை வந்து நீங்கள் கொலு வைத்த மாதிரி நினைத்து இந்த ஒன்பது நாளுமே நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அந்த தாயாருடைய அருள் கிடைக்கும். நவராத்திரிங்கிறது புரட்டாசியில் வரக்கூடிய முக்கியமான ஒன்பது நாட்கள். இந்த ஒன்பது நாட்களுமே தேவி ரொம்ப சக்தியோடு காணப்படுவாங்க. அதனால தான் பல பேர் வீடுகளில் நவராத்திரி கொண்டாட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த வருடம் புரட்டாசி அமாவாசை முடிந்து கரெக்டாக மறாவது நாள் சந்திர கிரகணத்தன்னைக்கு நவராத்திரியானது ஆரம்பமாகுது. ஸோ நாளை நாள் தான் நவராத்திரி ஆரம்பமாகுது. ஸோ நாளை நாள் நவராத்திரியுடைய ஃபஸ்ட்டு டே. ஃபஸ்ட்டு டே என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் பண்ணணும், என்ன கலர் ஆடை அணியணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அதை தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை வந்து அப்படியே வந்து பண்ணுங்க. சரி வாங்க, நவராத்திரியுடைய வழிபாடை வந்து பார்க்கலாம். ஸோ நவராத்திரியுடைய ஒன்பது நாளுமே உங்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கு முன்னாடி என்ன செய்யணுங்கிறத சொல்லிடுறேன். அதெல்லாம் தெரிஞ்சு ஒன்பது நாளுமே நவராத்திரி பூஜையை செய்யுங்க. இது வரைக்கும் நீங்கள் செய்யாமல் இருந்தாலும் இந்த ஒரு டைம் நீங்கள் உங்கள் வீட்டில் சிம்பிளாக உங்கள் பூஜையிலேருந்து ஆரம்பிங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, இப்போ நவராத்திரியுடைய முதல் நாள் செய்ய வேண்டியதை வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நவராத்திரியுடைய முதல் நாளுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான நாள். அதனால் முதல் நாளை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யுங்க. நவராத்திரிங்கிறது வந்து கொண்டாட்டத்திற்குரிய காலம் மட்டுமின்றி அம்பிகையை வழிபாடு செய்வதற்கு மிகவும் முக்கியமான காலம் என்று சொல்லலாம். நவராத்திரியுடைய ஒன்பது நாட்களுமே அம்பாளை வீட்டில் எழுந்தருளை செய்து மனம் உருகி எவர் ஒருவர் வழிபாடு செய்கிறோமோ அவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் வழங்கி அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தையும் அம்பாள் போக்கிடுவாள் என்பது ஐதீகம். ஸோ நவராத்திரி வழிபாட்டினை எப்படி துவங்க வேண்டும், எந்த நாளில் பொம்மைகள் அடுக்க துவங்க வேண்டும், முதல் நாளில் அம்பிகையை எந்த வடிவத்தில் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் உடை உடுத்தி என்ன நெய்வேத்தியம் படைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்ற விவரங்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் அந்த விவரங்களை தெரிந்து கொண்டு இதை நீங்கள் பண்ணாவே வந்து போதும். நவராத்திரிங்கிறது அம்பிகையை வழிபடுவதற்கு மிக முக்கியமான ராத்திரி காலமாகும். இந்த ஆண்டு நவராத்திரி விழா கரெக்டாக அக்டோபர் மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் வராமல் செப்டம்பர் மாதமே வந்துருச்சு. செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி நாளை நாள் துவங்குது. ஸோ ஒன்பது நாட்களுமே நவராத்திரியுடைய சிறப்புகள் தான். ஸோ நவராத்திரியுடைய முதல் நாளில் அம்பிகையை எந்த வடிவத்தில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நவராத்திரி வழிபாடில் அம்பிகை முதல் நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான முறையில் வழிபாடு செய்யணும். நவராத்திரி வழிபாடு தோன்றிய முறை, கொலு வைக்கக்கூடிய முறை தோன்றிய வரலாறு, முதல் நாளில் அம்பிகை எந்த நேரத்தில் என்ன நைவேத்தியம் படுத்து வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதற்குரிய முறைகளில் வழிபடுவது தான் சிறப்பு. நவராத்திரியை கொண்டாடுவதற்கும் கொலு வைப்பதற்கும் இன்று விதமான பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்குது. அதாவது இரண்டு விதமான கதைகள் புராணங்களில் சொல்லப்படுது. ஃபஸ்ட்டு நவராத்திரி வரலாறை சொல்கிறேன். மகிஷாசுரன் என்ற எருமை ரூபம் கொண்ட அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகை ஒன்பது நாட்கள் தவம் இருந்தாங்க. பல்வேறு சக்தி வாய்ந்த வரங்களை பெற்ற அந்த அசுரனை வதம் செய்வதற்காக அம்பிகைக்கு ஒவ்வொரு தெய்வங்களும் ஒவ்வொரு விதமான ஆயுதங்களை அளிக்கிறாங்க. கடைசியாக அசுரனோடு அம்பிகை போரிட்டு அவனை வதம் செய்கிறாங்க. அவள் வெற்றி கொண்ட பத்தாவது நாளையே விஜயதசமியாக கொண்டாடுகிறோம். இதற்கு இன்னொரு கதையும் சொல்லப்படுது. அதாவது ராமாயணத்தில் ராமன் ராவணோடு ஒன்பது நாட்கள் போரிட்டு பத்தாவது நாளில் வதம் செய்தனால தசரா பண்டிகையாக கொண்டாடுறோம். ராவண வதம் முடிந்து மகாலி அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய அமாவாசையில் ராமன் அயோத்திக்கு திரும்பியதாகவும் அன்று மக்கள் தீபமேற்றி அவரை வரவேற்ற நாளையே நாம் தீபாவளியாக கொண்டாடுவதாகவும் சொல்லப்படுது. இப்படி நிறைய புராண கதைகள் இருக்குது. நவராத்திரியில் கொலு வைக்க காரணம் என்னங்கிறத சொல்கிறேன். முன்பொரு காலத்தில் ஒரு மன்னன் இருந்துள்ளான். அவன் காளிதேவியின் தீவிர பக்தன். ஒரு சமயம் அந்த மன்னன் நாடு ராஜ்யம் என அனைத்தையும் இழந்து துன்புட்டான். அப்போது மகாளியை வழிபட்டான். அப்போது மன்னன் முன் தோன்றிய காளி இந்த நதிக்கரையில் இங்குள்ள மண் மற்றும் நீரை பயன்படுத்தி என்னை சிலையாக வடித்து ஒன்பது நாட்கள் வழிபாடு என்றான். அதன்படி மன்னனும் வழிபட்டான். பத்தாவது நாளில் காளி நவக்கன்னியர்களையும் அழைத்து கொண்டு மன்னனுக்கு துணையாக எதிரிகளோடு போர் செய்தாள். அந்த போரில் வெற்றி பெற்ற மன்னனுக்கு இழந்த அனைத்தையும் மீண்டும் கிடைத்தது. இதனால் மனமகிழ்ந்த மன்னன் தன்னை போலவே மண்ணால் அம்பிகை சிலை செய்து வைத்து வழிபாடு செய்யக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டான். அப்படியே ஆகட்டும் என அம்பிகையும் வரமளித்தாங்க. இதன் அடையாளமாகத்தான் மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை கொலுவாக அடுக்கி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறை ஏற்பட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. ஸோ இப்படி நவராத்திரியுடைய நிறைய சிறப்புகள் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நவராத்திரியில் முதல் நாள் வழிபாடு சிம்பிளாக எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். நாளை நாள் செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி கொலு பொம்மைகள் அல்லது கலசம் அமைத்து நவராத்திரி வழிபாட்டினை துவங்கி விடுவது நல்லது. நாளை நாள் அம்பிகைக்கு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு துவங்கிவிட வேண்டும். நவராத்திரி முதல் நாள் அம்பிகை வந்து நாம் யாரை வழிபாடு செய்யணும்னா சைலபுத்திரி இருக்காங்கல்ல, அவங்க பேரை சொல்லி அம்பிகை முதல் நாள் சைலபுத்திரியாக வழிபாடு செய்யணும். இவங்களுக்குரிய நிறம் வந்து வெளிர் ஆரஞ்சு அல்லது பிங்க். ஒரு கையில் திரிசூலமும் மற்றொரு கரத்தில் தாமரையும் ஏந்தி ரிஷப வாகனத்தில் காட்சி தரக்கூடிய இந்த அம்பிகைக்கு மஞ்சள் நிறத்தால் ஆன பொருட்கள் படைத்து வழிபாடு வேண்டும். மஞ்சள் நிற ஆடையை நாம் உடுத்தி கொண்டு எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், மஞ்சள் நிற கேசரி இதெல்லாம் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யணும். அதோடு கடலைப்பருப்பு சுண்டல் படைத்து வழிபாடு செய்யணும். ஸோ முதல் நாள் அம்பிகை வழிபாடு செய்ய வேண்டியது இவங்க தான். அதாவது முதல் நாள் வந்து சைலபுத்திரியாக இருக்கக்கூடிய அம்பிகை வழிபாடு செய்யணும். அப்புறம் இவங்களுக்குரிய நிறம் வந்து வெளிர் மஞ்சள், பிங்க்கு. ஆக்சுவலி இவங்களுக்கு வந்து மஞ்சள் நிறத்தால் ஆன பொருட்கள் படைத்து வழிபாடு செய்யணும். அதனால் நம்ம வந்து எலுமிச்சை சாதம், வெண்பொங்கல், மஞ்சள் நிற கேசரி இந்த மாதிரி நெய்வேத்தியம் வைக்கலாம். மெயினாக கடலை பருப்பில் செய்த சுண்டல் படைத்து வழிபாடு செய்யணும். முதல் நாள் நாளை நாள் படிக்க வேண்டிய மந்திரம் சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. நவராத்திரியின் முதல் நாளில் கொலு அல்லது கலசம் வைத்து எப்படி வழிபட்டாலும் மஞ்சள் நிற மலர்களால் அம்பிகைக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். கூடவே அபிராமி அந்ததி, லலிதா சகஸ்ராமோ, துர்காஷ்டகோ, தேவி மகத்மியம், லலிதா திரிசதி, சஸ்யமாலா தண்டகோ உள்ளிட்ட ஸ்லோகங்கள் படிப்பது கேட்பது மிகவும் விசேஷம். அதுவும் அபிராமி அந்ததியை மொத்தமாக நூறு பாடல்களை படிக்க முடிந்தவர்கள் படிக்கலாம். இல்லாவிட்டால் தினமும் பத்து பாடல்கள் என்ற விதத்தில் படிக்கலாம். அப்படி படித்தா கூட போதுமானது. நீங்கள் கலசம் வைக்கலை, கொலு வைக்கலை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பூஜை அறையில் அம்மனை வந்து நான் சொன்ன அம்மனாக பாவித்து விளக்கேற்றி அந்த அம்மனுக்கு படைக்கிற மாதிரி எலுமிச்சை பழ சாதம் அந்த மாதிரிலாம் செய்து படைங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கனாவே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும். ஸோ நான் சொன்னதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவராத்திரி முதல் நாள் நாளை நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஒவ்வொரு நாளுமே எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், என்ன நிறம் ஆடை அணியணும் அப்படிங்கிறது எல்லாமே சொல்கிறேன். இது வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே தான் சொல்கிறேன். பெண்கள் மட்டும்தான் செய்யணுங்கிறது கிடையாது. ஆண்களும் நீங்கள் இந்த நேரத்தில் ஆடை அணிந்து முதல் நாள் வந்து அந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். ஸோ நவராத்திரியுடைய ஸ்பெஷலாக இனி டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதை ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெரிஞ்சு பயன்பெறுங்க. இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கண்டிப்பாக இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் நவராத்திரியுடைய ஒன்பது நாளுமே வழிபாடு செய்யணும்னு ஆசை வந்துருச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். டெய்லி உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சு பயன்பெறுங்க. வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.